Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சோபகிருது வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாவாகிய நானும் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை அப்படின்றது எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 17/11/2023 வெள்ளிக்கிழமை காலையில் சுமார் 9:22 சூரிய பகவானானவர் துலா ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. நம்ம இதை கார்த்திகை மாதம் அப்படிங்கிறோம். இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குது அப்படின்றத கோல்சாரம் இன்றைக்கி என்ன நிலையில் இருக்குது அப்படின்றத சொல்லுவோம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், அதுக்கு அடுத்தது கன்னியில் பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவானும் கேது பகவானும், விருச்சிகத்தில் சூரியனும் செவ்வாயும் புத பகவானும், இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சி மகரத்தில் இருக்கார். இதை தவிர மீனத்தில் ராகு பகவான் இருக்கிற இந்த பொசிஷனில் நம்மளுடைய கார்த்திகை மாதம் பிறக்குது. இப்போ இந்த கார்த்திகை மாதம் பிறக்கிறதுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில விசேஷ தினங்களும் இருக்குது. பொதுவாகவே கார்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுது கார்த்திகை தீபத்தை பற்றி நம்ம முழுசாக பேசுவோம். கார்த்திகை தீபம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். திருவண்ணாமலை தீபம் அப்படின்றது, பரணி தீபம், கார்த்திகை தீபம், இது எல்லாமே வந்து தீப திருநாள்களாகவே வந்து இந்த ஐப்பசி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தீப திருநாள் முடிஞ்சதுக்கு அப்புறத்துலேருந்து கார்த்திகை மொத்தமே வந்து தீபத்தின் கொண்டாட்டமாகவே இருக்கும். இதை தவிர வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறவா இந்த காலகட்டத்தில் போட்டுக்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் சபரிமலையில் மாலை போட்டுண்டு அந்த ஃபாரஸ்டெல்லாம் கடந்து போய் காடுகள் மூலியமாக போய் ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடியது, விரதம் இருந்து 48 நாள் விரதம் இருந்து மாலை போட்டுண்டு விரதம் இருந்து ஒரு ஒரு நாளும் வந்து ரெண்டு தரமாவது குளிச்சுட்டு சரணம் சொல்லி இந்த மாதிரியான விசேஷங்கள் பண்ணக்கூடியதும் ஆன்மீகம் தழைத்து ஓங்கக்கூடிய காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் வருது. இதுதான் வந்து ரொம்ப விசேஷம். இதில் பார்த்தாலேயானால் வாஸ்து நாளும் வருது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் அப்படின்றது வந்து 17/11/2023 அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. இந்த வாஸ்து நாள் 24ஆம் தேதி வருது. 24/11/2023 வந்து வாஸ்து நாளாக வருது. வாஸ்து பகவான் கண்விழிக்கும் நேரத்தில் எந்த ஒரு விஷயங்களும் பூஜை போடுறது, அடிக்கோல் போடுறது, கடைக்கால் நோண்டுறது, புதுசாக வீடு மனை கட்டுறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய காலகட்டம் ஒரு 36 நிமிஷம். கடைசி 36 நிமிஷம்னு சொல்லக்கூடியது 10:54லேருந்து 11:30 வரலும் அன்றைக்கி இருக்குது. இந்த காலகட்டத்துக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனால் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிற நேரம் அந்த 24/11 அன்னைக்கு ரொம்பவும் முக்கியம். இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியை வந்து முடவன் முழுக்கு அப்படின்னு கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா முடவன் வந்து பெருமாள், அதாவது காவிரி நதியில் நீராடுறதுக்கு வரும்பொழுது அவனால் வர முடியல. அடுத்த நாள் காத்தால சூரிய உதயம் ஆகிடுறது, கார்த்திகை 1ஆம் தேதியும் பிறந்துடுறது. அதனால் வந்து பெருமாளே நான் வந்து காவேரியில் குளிக்கிறதுக்கு வரும்போது இப்படி ஆயிடுத்தே, எனக்கு வந்து காவேரி இது வராதா அப்படின்னு துலாஸ்தானம் கிடைக்காதான்னு கேட்கும்பொழுது இந்த ஒரு நாள் உனக்குன்னு வந்து நான் அந்த துலாஸ்தானத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி பெருமாள் வந்து அவனை ஆக்கிரமிச்சுக்கிறார். அதனால் வந்து அந்த முடவன் முழுக்குன்னு சொல்லக்கூடியது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு எல்லா வருடங்களும் அது உண்டு. அதனால் 1ஆம் தேதி அன்னைக்கும் வந்து கார்த்திகை, அதாவது துலா மாதத்தினுடைய துலா ஸ்நானத்தை கண்டினியூ பண்ணலாம். அதன் மூலியமாக காவேரி எல்லா ஜலங்களிலும் இருக்க மாதிரியும் அவர் வந்து குளிக்கிறதுனால கண்டிப்பாக பெருமாள்கிட்ட ஐக்கியமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பரணி தீபம் 25/11, கார்த்திகை தீபம் வந்து 26/11. இதை தவிர இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன் அப்படின்றதையும் பார்ப்போம், என்னென்ன எளிய பரிகாரங்கள்னு பார்ப்போம். அதை தவிர வந்து எந்தெந்த நாட்களை நம்ம வந்து அதாவது அந்த நாட்களில் முயற்சி எடுக்காமல் சில நாட்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதாவது சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சோபகிருத்த வருஷம் கார்த்திகை மாதம் 17/11/2023 உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம்.
சிம்மராசி நேயர்களுக்கு சக்தி சோமையாவின் பணிவான வணக்கங்கள். உங்களுக்கு கார்த்திகை மாத பலன்கள் இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக தெளிவாக இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியாதிபதி சூரியன் அவர் 4ஆம் இடத்துல போயிருக்கார், ஆட்சி பெற்ற செவ்வாயோடு இருக்கார். அது மிக மிக சிறப்பு. அதேமாரி உங்களுடைய ராசிக்கு 5 குடைய குரு பகவான் போயிட்டு 9ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையில் உங்களுடைய ராசியவே பார்த்துடுறார். 9ஆம் பார்வையில் அவருடைய வீட்டையே பார்த்துடுறார். 7ஆம் பார்வையாக உங்களுடைய ஒரு தைரியஸ்தானத்தை பார்த்துடுறார். அதனால் இந்த மாதம் நல்ல அற்புதமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் இருக்கிற காரணத்தினாலையும் அவரோட சூரியன் ராசியாதிபதியும் இணைஞ்சிருக்கிற காரணத்தினாலையும் வண்டி வாகன யோகங்களும் வீடு வாசல் யோகங்கள்லாம் இந்த மாதம் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கிற காரணத்தினால கடன் வாங்கி கூட பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம். தொழில்துறையிலையும் நல்லாயிருக்கும், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஆக அற்புதமான மாதமாக இருக்கும். மேற்கொண்டுள்ள விவரத்தை பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்கய்யா. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல் குரு. அது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொருந்துமா? சூப்பராக பொருந்தும். இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, 9ல் இருக்கிற குரு தன்னுடைய பார்வையை செலுத்துகிற இடம் உங்கள் ராசிக்கே. அப்போ ராசிநாதனை பார்க்கும் பொழுது உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றி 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 பெறக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க, ராசிக்கு 5ஆம் பார்வையாக 9ஆம் பார்வையாக உங்களோட ராசியோட 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. திருமணமாகி ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதே போல் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சாமி என்னோடய பூர்வ புண்ணிய சொத்துல ப்ராப்ளமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, எப்படி எனக்கு முடியும்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு குருவோடைய பார்வை உங்களுடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால இதுவரை இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, தீர்றது எனக்கு சாதகமாக தீருமா? கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தீர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு, கார்த்திகை பொறுத்தளவுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு அத்தனையும் நல்லது செய்யக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற வக்ர சனி என்ன பண்ணுவார், வக்ர சனியோடைய பார்வை உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சனி பகவான் வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சிட்டார். இப்போ இன்னொரு 2 மாதத்தில் வந்து அவர் மகரத்திலேருந்து கும்பத்துக்கும் போயிடுவார். பெரிய ஏற்றம், எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 30/11/2023 உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் போகிறது பெரிய விசேஷம். குருவினுடைய பார்வையில் சுக்கிர பகவான் இருக்கார். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது வலுப்பெற்று போகிறது, அதீத சுபத்துவம் அடையிறது. உங்களுடைய ராசியும் சரி 3ஆம் இடம் எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு நிச்சயமாக பாசிட்டிவாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியும் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தின் சொத்துக்கள் உங்களுக்கு கையில் கிடைக்கும் அப்படின்னு ஐயா ஏற்கனவே சொல்லியிருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். குருவினுடைய பார்வை நடக்க போகிறது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தாயினுடைய உடல்நிலையிலும் சரி ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கார்த்திகை மாதம் அமைய போகிறது.
குருவினுடைய பார்வை உங்களுக்கு வந்து இருக்கிறதுனாலையும், குரு திரிகோணத்தில் 9ஆம் இடத்துல போய் நின்று உங்களுடைய ராசியையும் பார்த்து 5ஆம் இடத்தையும் பார்க்கறதுனாலையும் குடும்பத்தில் நல்ல ஒரு புதிய வரவு இருக்கும். குடும்பத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தனித்த புதனும் போய் நிற்கிறார். தனித்த புதன் வந்து மிகப்பெரிய சுபர் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அவர் வந்து குடும்பாதிபதி உங்களுக்கு. அவரே போய் 5ஆம் இடத்துல 30ஆம் தேதிக்கு மேலே நிற்கிறார். அதனால் குடும்பத்தில் வந்து ஒரு புதிய ஆள் ஆடப்பார்த்துக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. சரி, இந்த காலகட்டத்தில் எந்தெந்த நாட்களை தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
சிம்மராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த மாத்தையில் வரக்கூடியது ஆங்கிலத்தில் வந்து 22/11/2022 பகல் 1 மணிக்கு மேலே 23, 24 இந்த 2.25 நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னங்கிறது தெரியும். அதாவது மன கிளேசங்கள் கொடுக்கக்கூடிய நாட்கள். இதில் உங்களால் சரியான முடிவு எடுக்க முடியாது அப்படிங்கிறது பல தடவை நாங்கள் சொல்லியே கேட்டிருப்பீங்க. அதனால் இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. அப்போ புதிய முயற்சிகள் இந்த நாட்களில் வச்சுருந்தீங்கன்னா அதை தவிர்த்துக்கிறதும், அதே சமயத்தில் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்வதையும் தவிர்த்துக்கிறது நல்லது. அப்படி அவசியம் போய்த்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் முன்னோர்கள் உங்களை விட பெரியவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரியும். இல்லைன்னா இந்த கோயிலில் இருக்க குருக்கள்கிட்ட போய் கேட்கலாம். இல்லை எங்களை மாதிரி ஆளுகிட்ட போய் கேட்டுக்கிட்டு என்ன பரிகாரங்கள் செய்துட்டு இந்த சந்திராஷ்டம தினத்தில் போகலாம்னு கேட்டால் சொல்லி கொடுப்பாங்க. அதுகளை கேட்டுட்டு அது மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. மேற்கொண்டு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தசாநாதனோ புத்திநாதனோ இந்த நடப்பு திசைகளில் ஏதாவது கோளாறுகள் இருந்தாலோ, கிரக சஞ்சாரத்தில் கோளாறுகள் இருந்தாலோ அதை என்ன செய்தால் சரியாகும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
ஐயா நல்லா சொன்னீங்க, தெளிவாக சொன்னீங்க. இப்போ சிம்மராசியை பொறுத்தளவுக்கு மகம் பூரம் உத்தரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தசாநாதனும் புத்திநாதனும் பிரச்சனை இல்லை, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வந்தாலோ, சில கஷ்டங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்தாலோ, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கும்பகோணம் பக்கத்தில் சூரியனார் கோயில் அப்படின்னு இருக்குது. இந்த சூரியனார் கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, அவங்களுடைய சாயாதேவி உஷாதேவி சமேத இருக்கக்கூடிய ஸ்தலம். அதை தவிர இன்னொரு அதில் விசேஷம் அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தம பார்வையாக சாயாதேவி உஷாதேவி சமேத சூரிய பகவானை பார்க்கக்கூடிய ஸ்தலம். இதை தவிர அங்கே ஒரு விசேஷம் என்னன்னாக்க, பாக்கி 8 நவகிரகங்களுக்கும் தனித்தனி சன்னிதானம் உள்ள கிரகம். இதுக்கு ஒரு ட்ரிப்பு இந்த கார்த்திகை மாதத்தில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, தசாநாதன் புத்திநாதன் சரியில்லை அப்படின்னாக்க அதனுடைய பலம் இழந்து நன்மை கூடும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறது கஷ்டமாச்சே சாமி, கும்பகோணம் வரலும் போகிறது அப்படின்னு சொன்னாக்க எளிய பரிகாரம் சொல்கிறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய ஹோரை அப்படின்றது காலையில் 6 to 7 இந்த சூரிய ஹோரையில் ஆதித்ய இருதயம். ஆதித்ய இருதயம் அப்படின்றது சூரியனை பற்றி பாடக்கூடிய இது. அந்த ஆதித்ய இருதயம் கேட்டுட்டு வந்தீங்கன்னாலும் எல்லா பிரச்சனைகளும் விலகுமா? எல்லா பிரச்சனைகளும் விலகும். இதுக்கு அடுத்தது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் உண்டான கன்க்ளூஷன், நல்லது கெட்டது எது அப்படின்றத கன்க்ளூஷனாக கொடுக்க போகிறது நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க.
ஐயா, அற்புதமான காலம். அதாவது இந்த சோபகிருது வருஷம் கார்த்திகை மாதத்தில் பார்த்தோம்னா சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம். 9ஆம் இடத்துல குரு பகவான் ராசியையும் பார்க்குறார். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது மாஸ்டர் கிராஜுவேஷன்ஸுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு அவளுக்கு விசா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களுக்கு விசா வந்துடும். உங்களுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம் உண்டு. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து ஃப்ளாட் மாதிரி வாங்குவீங்க. ஏன்னா வெர்டிக்கல் அப்பார்ட்மெண்ட் வாங்குவீங்க. இப்போ வந்து செவ்வாயும் சரி சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருக்கிறதுனால வெர்டிக்கல் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். உங்களுக்கு வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிதான தொழில் அமையும். இருந்தாலும் உங்களுடைய 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதும் 2ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக பேச்சில் சற்று நிதானம் தேவை. ஜாகிரதையாக பேசணும். எதிர்பாலினத்தவரோடு பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சில சில கிளேசங்கள் வந்து மறையும். கவலைப்பட தேவையில்லை, பெரிய பிரச்சனைகள் ஆகாது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மறைந்த ராகு பகவான் மூலியமாக அபரிமிதமான பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சோபகிருது வருஷம் கார்த்திகை மாதம் மிகப்பெரிய ஏற்றமான மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.